இந்த கறி இல்லாத ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மாதிரியே தெரிய மாட்டேங்குதுங்க. ஆனாலும் இந்த கறி குழம்பை எப்பயும் போலயே வச்சு சாப்பிட்டாலும் அதுவும் ஒரு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நினச்சி தான் இன்றைக்கி நம்ம இந்த கோலா உருண்டை கறி குழம்பு வந்து ரெடி பண்ணலாமே அப்படின்னு பிளான் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு கோலா உருண்டை கறி குழம்பை வச்சு வீட்டில் வச்சு பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமையில் வீட்டில் இருக்கிறப்ப உங்கள் குண்டான் எல்லாம் காலியாகி போயிடும். இந்த மாதிரி ஒரு கறி குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்கி விட்டு அப்படியே உள்ளே வந்துடுங்க. வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த கோலா உருண்டை கறி குழம்பு வந்து பார்த்திங்கன்னா பீஃபில் தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பீஃப் வந்து வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நமக்கு இன்னும் கொஞ்சம் பீஸ் நிறையா தேவைப்படுது, சின்ன சின்ன பீஸாக. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை இன்னும் குறு குறு கட் பண்ணிக்கலாம், ஒரு 2-3 பீஸாக போட்டுக்கலாம். அதாவது இந்த கைமா போடுறாங்கள்ல அந்த மாதிரி நமக்கு தேவைப்படும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அவ்வளோ பெருசு போட முடியாது. நான் ஓரளவுக்கு பாதி பாதியாக கட் பண்ணிக்கிறேன். மீதி வந்து பார்த்திங்கன்னா அள்ளி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன் நான். இந்த கறியில் கொஞ்சம் அந்த ரத்தம்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா வெட்டுறப்ப ஏதோ ஒன்று பட்டிருக்கலாம். அதனால் ஒரு தடவை கறி வந்து எப்பயுமே க்ளீன் பண்ணிடுங்க. தண்ணியில் போட்டு அதை தூக்கி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டு அரைச்சி எடுத்தோம்னா வச்சுக்கோங்க, அவ்வளோதான், நல்ல ஒரு கறித்தூள் கிடச்சிரும். அந்த கறித்தூள் எடுத்து ஓரமாக வச்சுட்டு அதே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக பொட்டுக்கடலை தூக்கி அள்ளி போட்டுருங்க. பொட்டுக்கடலை கூடவே முந்திரி எடுத்துக்கிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 முந்திரி எடுத்துருக்கிறேன். முந்திரி அதிலே போட்டுக்கலாம். போட்டு அதை ரெண்டையும் அரைச்சி ஒரு பவுட்ரு வைக்கலாம். அந்த பவுட்ரையும் இந்த கறியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா கறி வந்து கைமா பண்ணி, அதையும் இந்த பொட்டுக்கடலை முந்திரி பவுடர் இதை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கிலோ கறி தான் எடுத்திருக்கோம். அதனால் அதுக்கேற்ற அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறோம். கூட வந்து பார்த்திங்கன்னா கறி மசாலா போட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கறினாவே மஞ்சத்தூள் இல்லாமல் அது நல்லா இருக்காது. அப்புறம் வழக்கம் போல் காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா போட்டு பிணைஞ்சு எடுத்துடலாம். அந்த கறி, இந்த மசாலா, அந்த பவுட்ரு எல்லாம் போட்டு அப்படியே பிசைஞ்சு விட்ருங்க. சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சோம்னா முடிஞ்சிச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா அப்படியே கெட்டியாயிரும். தண்ணி எதுவும் தெளிக்க வேணாம், கறியிலே அந்த கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் பிசைஞ்சதுக்கப்புறம் சின்ன சின்னதாக ஒரு உருண்டை பிடிச்சிக்கோங்க. ரொம்ப பெருசாக பிடிச்சிடாதீங்க. ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உருண்டை வந்து அந்த குழம்புல அப்படியே கொஞ்சம் முழுகிற அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் லைட்டாக மேலே இருந்தால் பரவாயில்ல, திருப்பி விட்டுக்கலாம். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா திருப்பி திருப்பி விட்டுட்டு இருக்கணும். அதனால் இந்த மாவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு உருண்டை பிடிச்சிடலாம்.
பரவாயில்ல, நான் கூட பார்த்திங்கன்னா ஒரு 10 உருண்டை தான் வரும்னு நினச்சேன். 70 உருண்டைக்கு மேலே வந்திருக்கு. இந்த பக்கம் அதுக்கான குழம்புகள் வேலையில் நம்ம கொஞ்சம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு வடைச்சட்டி தூக்கி வச்சு கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பூண்டு அதை சேர்த்திக்கோங்க. சேர்த்தி கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பில் வச்சுட்டு அது மேலே எண்ணெயை ஊற்றி விட்டுறலாம். எண்ணெயை ஊற்றினோட்டி எண்ணெய் கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா அதில் வேகட்டும். இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்குற அளவுக்கு போட்டு இந்த பக்கமாக அந்த பக்கமாக அப்பப்போ கிண்டி விட்டுக்குங்க. இல்லைன்னா ஒரு பக்கமாக இருந்துச்சுன்னா அந்த வெங்காயம் ஏதோ ஒரு சைடு மட்டும் அப்படியே கருகுன மாதிரி ஆயிரும். அதனால் அப்பப்போ கிண்டி விட்டுக்கலாம். இந்த பக்கம் ஒரு தோசைக்கல் எடுத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறோம். நீங்கள் வடை சட்டியில் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு தோசைக்கல் கொஞ்சம் நல்லா குழியாக இருக்கிறனால இதிலே போட்டு விட்டோம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நம்ம கோலா உருண்டை இருக்குது பார்த்திங்களா, அந்த கோலா உருண்டையை எடுத்து அப்படியே அழகாக இந்த எண்ணெயில் வச்சோம்னா வச்சுக்கோங்க, நல்லா பாருங்கள், மொறு மொறு மொறுன்னு அப்படியே முட்டை வர ஆரம்பிச்சிடும். எண்ணெய் நல்லா கொதிச்சிருக்கு, பார்த்து போயுங்க. அப்புறம் கையில் கீழே ஏதாவது பற்ற போகுது. அப்புறம் நம்ம சேனலுக்கு பார்த்திங்கன்னா புதுசாக மேலே அந்த பேனர் ஒன்று ரெடி பண்ணி போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே மறக்காமல் எல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பெல் பட்டன் நமக்கு நம்ம லைவ் போடுறப்போ உங்களுக்கு லைவ்லேயே வந்து பார்த்திங்கன்னா எப்படி குக் பண்ணுறாங்கிறதெல்லாம் வந்துடும். கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒரு சைடு இதாகிருச்சு, இன்னொரு பக்கமாக அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. வடை சட்டியில் போச்சு எண்ணெய் ஊற்றி இது பண்ணிங்கன்னா அப்படியே இது பண்ணிக்கிட்டால் போதும். நம்ம இதில் வச்சுருக்கனால அப்படியே அப்பப்போ இப்படி திருப்பி விட்டுக்கிறோம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெடி ஆயிருச்சு. அது கூடவே கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம்.
கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல வச்சா ஆறட்டும்.
ஓகே, இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாரில் தூக்கி உள்ளே போட்டுக்கலாம். அப்புறம் மறுபடியும் வழக்கம் போல் அதுக்கான பவுடர்கள்லாம் போட ஆரம்பிச்சிடலாம். மஞ்சத்தூள், மல்லித்தூள் போட்டுக்கிறோம். அது கூடவே கொஞ்சம் பார்த்திங்கன்னா காரத்துக்கு மிளகாத்தூள், கூட கொஞ்சம் கறி மசாலா போட்டுக்கோங்க. அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு வடை சட்டி தூக்கி வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி காய வச்சுட்டு கொஞ்சமாக பெரிய வெங்காயம் கட் பண்ணது போட்டுக்கோங்க. அதை நல்லா அப்படியே போட்டு மொறு மொறுன்னு அப்படியே பொரிச்சு எடுத்துவிட்டு அது கூடவே 2 தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். இந்த தக்காளியும் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதிலே ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஃபைனல் டச்சுக்கு போட்டு விட்டு நல்லா போட்டு கிண்டு கிண்டு கிண்டிங்கன்னா அப்புறம் அதுக்கெல்லாம் பச்சை வாசம்லாம் போக ஆரம்பிச்சிடும். நம்ம இப்போ எடுத்து வச்சுருந்த அந்த சாந்து இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து இதிலே ஊற்றிடலாம். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி தழை உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிஞ்சு வரட்டும். இந்த சாந்து நல்லா கொதிஞ்சு வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கோலா உருண்டைகள் இருக்குது பார்த்தீங்களா, கறி உருண்டை, அந்த கறி உருண்டைகளை இதில் எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் எந்த கறி வேணுமாலும் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் முதைய சொன்ன மாதிரி கொஞ்சம் குழம்புக்கு மேலே இருக்கிற மாதிரி இருக்கும், அது நம்ம அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொதிச்சு விட்டு பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு தட்டில் சோறு அள்ளி போட்டு சாப்பாடு இட்லி ரெண்டுக்குமே பக்காவாக இருக்கும். நமக்கு எப்பயுமே சோறு தான். நல்லா வெள்ளை சாப்பாடை சுட சுட வச்சு போட்டு அதில் எடுத்து இந்த கோலா உருண்டை உருண்டையோடு சேர்த்து குழம்பையும் கொஞ்சம் சேர்த்து நடுவில் வச்சுக்கோங்க. வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். நல்லா அந்த சாப்பாடை நல்லா சூடாக வேறு இருக்குது. சாப்பாடை பிணைஞ்சி குழம்பையும் கொஞ்சம் போட்டு நல்லா பிணைஞ்சி இந்த பீஸை கொஞ்சம் எடுத்து நடுவில் வச்சுக்கலாம். அப்படியே இருக்குது உருண்டை சுடுது. எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அதுவும் அந்த உருண்டை பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயிலையும் நல்லா பொரிஞ்சிருக்கும், குழம்பும் அந்த எசன்ஸும் இறங்கியிருக்கும். ரெண்டும் சேர்ந்து டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்குது. அருமையாக இருக்குது. மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த மாதிரி வீடியோ போடுற நம்ம சேனலை யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு அந்த பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேஜ் இருக்கும், அங்கே போயிட்டு ஃபாலோவை தட்டி விட்ருங்க. அங்கே நமக்கான ரீல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே மக்களே, நான் போய் சாப்பாட ஆரம்பிக்கிறேன். டாடா, பாய் பாய். இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.